இன்னும் ஒரு கோலவ இன்னும் ஒரு கோலவ தாயார் ராசாவே.
உங்களுக்கு இன்னும் ஒரு குலவ இன்னும் ஒரு குலவ தாயரையா ரசாவே.
சுப்பையா ஐயாவுக்கு சுப்பையா ஐயாவுக்கு தாயார் ராசாவே.
சுப்பையா ஐயாவுக்கு சுப்பையா ஐயாவுக்கு தாயரையா ரசாவே.
ஓடுங்கம்மா முக்குளவ ஓடுங்கம்மா முக்குளவ தாயார் ராசாவே.
போடுங்கம்மா முக்குளவ போடுங்கம்மா முக்குளவ தாயரையா ரசாவே.
சின்ன சாமி தெய்வத்துக்கு சின்ன சாமி தெய்வத்துக்கு தாயார் ராசாவே.
சின்ன சாமி தெய்வத்துக்கு சின்ன சாமி தெய்வத்துக்கு தாயரையா ரசாவே.
கருப்பு தளவாணியா தாயாரையா ராசாவே.
உங்களுக்கு கருப்பு தலவாணியா தாயரையா ரசாவே.
காலுக்கு ஒரு பஞ்சு மத்த தாயாரையா ராசாவே.
காலுக்கு ஒரு பஞ்சு மத்த தாயரையா ரசாவே.
காய்ச்சல் அதிகம்னு தாயாரையா ராசாவே.
உங்களுக்கு காய்ச்சல் அதிகம்னு தாயரையா ரசாவே.
கட்டி மக்க ஆறு பேரும் தாயாரையா ராசாவே.
உங்க கட்டி மக்க ஆறு பேரும் தாயரையா ரசாவே.
காசி ஊரு கொண்டு போனோம் தாயாரையா ராசாவே.
காசி ஊரு கொண்டு போனோம் தாயரையா ராசாவே.
காசி ஊரு வைத்தியரும் தாயாரையா ராசாவே.
உங்களுக்கு காசி ஊரு வைத்தியரும் தாயரையா ராசாவே.
கை நாடி தான் பார்த்தோம் தாயாரையா ராசாவே.
உங்களுக்கு கை நாடி தான் பார்த்தோம் தாயரையா ராசாவே.
கை நாடி பேசலையே தாயாரையா ராசாவே.
உங்களுக்கு கை நாடி பேசலையே தாயரையா ராசாவே.
கட்டி மகன் நாலு பேரும் தாயாரையா ராசாவே.
உங்க கட்டி மகன் நாலு பேரும் தாயரையா ராசாவே.
கரும வைத்தா அப்பா கரும வைத்தா திருமணா தாயாரையா ராசாவே.
உங்களுக்கு கரும வைத்த திருமணா தாயரையா ராசாவே.
சிகப்பு தளவாணியா சிகப்பு தளவாணியா தாயாரே ராசாவே.
உங்களுக்கு சிகப்பு தளவாணியா சிகப்பு தளவாணியா தாயாரையா ராசாவே.
சிங்கப்பூர் வஞ்சே மத்த சிங்கப்பூர் வஞ்சே மத்த தாயாரே ராசாவே.
உங்களுக்கு சிங்கப்பூர் வஞ்சே.